சிவா திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித் தாமரைகளையும், எளியேனை இச்செந்நெறியிலே ஆற்றுப்படுத்திய அருள்ஞானியாரின் திருவடித் தாமரைகளையும், அருட்குருநாதரின் திருவடித் தாமரைகளையும், I Bakthi Pasi நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் அடியேன் மனம் மொழி மெய்யாகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். சைவ சித்தாந்தம் என்ற தொடர் சிந்தனையில் இறையருளும் குருவருளும் கூட்டுவிக்க நாம் இங்கே இணைந்துள்ளோம். சைவ சமயம் என்பது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டது என்று நாம் சென்ற பகுதியிலே சிந்தித்திருந்தோம். இப்போ சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுளா, அல்லது வேறு யாராக இருக்கக்கூடாதா, அல்லது சிவபெருமான் தான் இருக்கணுமா என்று ஒரு வினா இயல்பாகவே நமக்கு வரணும். வந்தால் தானே நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ தானே நம்ம சித்தாந்தம் என்பது ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு இதை நம்புங்க அப்படின்னு நம்ம எங்கேயுமே சொல்லலை. உங்களுக்கு எந்த ஐயங்கள் இருந்தாலும் கேட்கலாம், நம்முடைய சைவ நூல்களிலே விடைகள் இருக்கின்றன என்ற ஒரு உறுதியை நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இப்போவும் சொல்கிறோம். அப்போ சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுளா என்று கேட்டால் இதற்கு காரண காரியத்தோடு நாம் அதற்கான உண்மை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ பார்ப்போம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் குறைபாடு இல்லாமல் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. நம்ம வெளியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவருக்கு எந்த குறையும் இல்லைங்க, அவர் நல்லா இருக்காருங்க அப்படின்னு நாம் ஒரு வேளை சொல்லிக்கொள்ளலாம். அல்லது நாம் நம்மை வேறு ஒருவர் சொல்லலாம், அவருக்கு எந்த குறையும் இல்லைன்னு. ஆனால் நமக்கு தான் தெரியும் நமக்கு என்ன குறை இருக்குதுன்னு. அதே போல் நாம் ஒருவரை சொன்னோம்னா அவருக்கு தான் தெரியும் அவருக்கு என்ன குறை இருக்குதுன்னு. ஒரு செல்வத்தில் மிகுந்து இருக்கலாம், ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள் ஏதாவது இருக்கும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறைபாடு இருக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் குறைபாடு ஒன்றாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது அப்படின்னு நாம் சொல்லுவோம். அது வந்து மேலோட்டமான இந்த பிறவியில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் உண்மையிலேயே இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அல்லது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக மூன்று குறைபாடுகள் எல்லாருக்கும் இருக்குது. அது என்ன மூன்று குறைபாடுகள் என்பதை நம்ம முதல்ல பார்ப்போம். முதல் குறைபாடு மரணம். எல்லாருக்கும் இந்த மரணம் என்று கட்டாயம் வந்தே தீரும். இப்போ மரணம் வருகிறதே அது ஒரு குறைபாடு தானே. இப்போ நம்ம இப்பொழுதும் இப்படியே இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் மரணம் வந்துடுது. அந்த மரணம் வருவது என்பது முதல் குறைபாடு. இரண்டாவது குறைபாடு அறியாமை. அறியாமை என்று சொன்னால் இப்போ நமக்கு எல்லா அறிவும் நமக்கு இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு அறிவியல் அறிஞர் இருக்கிறார்னு எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு புதிதாக ஒரு செய்தியை கண்டுபிடிக்கின்றார். அவர் கண்டுபிடிக்கும் அந்த நொடிக்கு முதல் நொடி வரை அவருக்கு அதில் அறிவு இல்லைன்னு தான் சொல்லணும். அல்லது அந்த துறையில் அவருக்கு அறிவு இருக்கிறது, மற்ற துறைகளில் அவருக்கு அறிவு இருக்கிறதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ எல்லாருக்கும் எல்லாம் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. அதனால தான் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு நமக்கு பாட்டி, அவை பாட்டி நமக்கு சொன்னாங்க அழகாக. அப்போ இந்த அறியாமை என்பது நம் கூடவே இருக்கிறது. எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், அதை தெரிந்து கொள்ளணும், இதை தெரிந்து கொள்ளணும், பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளணும் நாம் நினைக்கிறோம். ஆனால் நமக்கு தெரிகிறதான்னு கேட்டால் தெரியல. ஆனால் அதெல்லாம் நம்ம தெரிய வேண்டுமான்னு கேட்டால் அதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டியதில்லை. எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதையே தெரிந்து கொள்ளாமல் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் அந்த அறியாமை. அது இரண்டாவது குறைபாடு. இப்போ நம்ம யாராவது ஒருத்தவங்க நம்ம விட்டு கேட்டோம்னா, உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்டால் நமக்கு என்ன வரும்? கோபம் உச்சமாக வரும். ஆனால் உண்மையிலேயே அறிவு இருக்கிறதா என்று கேட்டால் நாம் அறியாமையோடு தான் இருக்கிறோம். அதனால் நமக்கு கோபம் வரக்கூடாது. அதனால் இந்த அறியாமை என்பது இரண்டாவது குறைபாடு. முதல் குறைபாடு மரணம், இரண்டாவது குறைபாடு அறியாமை, மூன்றாவது குறைபாடு நமக்கு துன்பம் வருகிறது, ஒரு நோய் வருகிறது, ஒரு மூப்பு வருகிறது. எப்பொழுதும் நம்ம இளமையாகவே இருக்கக்கூடாதா? மூப்பு வருகிறது. இதெல்லாம் சேர்ந்த ஒரு குறைபாடு. இது மூன்றாவது குறைபாடு. இந்த பிணி, மூப்பு, இதனால் நமக்கு வருவது துன்பம் தான். அந்த துன்பம் என்பது மூன்றாவது குறைபாடு. இந்த மூன்று குறைபாடும் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாராவது இருக்கார்களா என்று சொன்னால் எனக்கு கொஞ்சம் காட்டுங்க, நான் பார்க்குறேன். யாருமே இருக்க முடியாது. மரணம் வந்தே தீரும். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. அறியாமை இருக்கிறது. இந்த நோய், எனக்கு இந்த பிபி சுகர் எதுவுமே கிடையாதுங்க, ஆனால் அவங்களுக்கு மூப்பு வரும் இல்லையா? அப்போ மூப்பு காரணமாக அவங்களுக்கு ஒரு துன்பம் வரும் இல்லையா? இப்போ துன்பமே இல்லாமல் யாராவது இருப்பார்களா? அந்த மூப்பு, அந்த நாள் வரக்கூடிய துன்பம் அல்லது நோய், இது மூன்றாவது குறைபாடு. இப்படி மூன்று குறைபாடு எல்லாரிடத்திலும் இருக்கிறது. இப்போ இந்த மூன்று குறைபாடும் தீர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ணணும்? இந்த மூன்று குறைபாடு இல்லாதவரிடம் சென்று நாம் தஞ்சம் அடைய வேண்டும். இதுதான் கருத்து. இப்போ நமக்கு ஒரு ஒரு பொருளாதாரத்தில் நம்ம கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கிறோம், அதாவது பணம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரிடம் பணம் இருக்கிறதோ அவரிடம் சென்று தான் நாம் வந்து பணம் பெற்றுக்கொள்வோம். ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறார், அவரிடம் சென்று ஐயா ஒரு இருபதாயிரம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அதை விட்டுட்டு நமக்கு ஒரு பணம் தேவைப்படுகிறது, நமக்கு அருகாமையில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுங்க, அவன்கிட்ட போயிட்டு ஒரு இருபதாயிரம் பணம் கொடுங்கன்னு கேட்டால் அவன் என்ன பண்ணுவான்? நீங்கள் ஏதாவது ஒரு இருபது ரூபா இருந்தால் கொடுத்துட்டு போ சாமி, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
அப்போ நம்ம யாரிடம் கேட்கணும் என்பது ஒரு ஒரு வரைமுறை இருக்கிறது அல்லவா? அந்த வகையில் இன்னும் ஒரு ஒரு விளையாட்டாக கூட ஒன்று சொல்லுவாங்க, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க கூட கூடும். அதாவது ஒரு கண் குறைபாடு உள்ள ஒரு அன்பர் ஒரு ஹை ஹாஸ்பிட்டல் போனாங்களாம். அது கண் மருத்துவமனைக்கு போனாங்க. அங்கே மருத்துவரை பார்க்கிறார். பார்த்து விட்டு கண்ணை வந்து செக் பண்ணி பார்க்குறார் மருத்துவர். பார்த்துட்டு, சரி நீங்கள் வந்து அங்கே பெட்டில் படுங்க, உங்களுக்கு ஒரு சொட்டு மருந்து போடுறேன், ஒரு சிறிது நேரம் கழித்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் மருத்துவர். இந்த போனார் இல்லையா, கண் குறைபாடு உடைய அன்பரும் அவர் மருத்துவர் சொன்னவாறு அந்த படுக்கையில் படுகிறார். படுத்த உடனே அவருக்கு கண அவருக்கு அந்த சொட்டு மருந்து மருத்துவரால் போடப்படுகிறது. போடப்பட்டு ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் கழித்து அந்த கண் குறைபாடு உடைய அன்பரை பார்த்து மருத்துவர் கேட்கிறார், சொட்டு மருந்து போட்டது எப்படி இருந்தது என்று கேட்டார். உடனே அவர் சொல்றாரு, டாக்டர் ஒரே புளிப்பாக இருந்தது டாக்டர் அப்படின்னு சொன்னாராம். என்ன தெரிகிறதுன்னு கேட்டால், டாக்டருக்கே கண்ணு தெரியல, கண்ணில் போட வேண்டிய சொட்டு மருந்தை வாயில போட்டார். அவர் என்ன பண்றாரு, வாயில சொட்டு மருந்து போட்டால் கண்ணு சரியாகும்னு சொல்லிட்டு அந்த கண் குறைபாடு உடைய அன்பர் அந்த பெட்டில் படுத்திருக்கிறார். இப்படி போனால் எப்படி கண்ணு வந்து சரியாகும்? அப்போ நமக்கு குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் அந்த குறைபாடு இல்லாதவரிடம் சென்றால்தான் நம்முடைய குறைபாடு நிவர்த்தியாகும், தீரும். அப்போ இந்த உலகத்திலே இந்த மூன்று குறைபாடும் இல்லாத ஒருவரிடம் சென்றால்தான் நம்முடைய குறைபாடுகள் நிவர்த்தியாகும். இந்த மூன்று குறைபாடும் இல்லாதவர்கள் யாரும் இல்லைன்னு சொன்னோம். மனிதர்களில் யாரும் இல்லை. நீங்கள் கடவுள்னு சொல்லக்கூடிய மற்ற தேவர்கள் யாராக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களிடமும் இந்த குறைபாடு இருக்கும். இப்போ திருமால் பிரம்மன் என்று வைத்துக்கொண்டா அவர்களுக்கும் ஒரு ஆயுட்காலம் என்று ஒன்று இருக்கிறது. நமக்கு ஒரு எழுபது வருஷம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஏழாயிரம் வருஷமாக கூட இருந்துட்டு போகட்டுமே. ஆனால் அந்த மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வரும். அறியாமை என்பதும் இருக்கும், அங்கே துன்பம் என்பதும் அவர்களுக்கு இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு, விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா. அவங்களாம் எப்படி இருக்காங்களாம், பூமியில வந்து பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்களாம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே அருளி செய்கின்றார். அப்ப இந்த மூன்று குறைபாடும் இல்லாமல் ஒருவர் இருக்கிறார், அவர் தாங்க கடவுள். இப்போ யாரு அப்படின்னு பார்த்தா முதல் குறைபாடு நம்ம என்ன சொன்னோம், மரணம் என்று சொன்னோம். இந்த மரணமே இல்லாமல் ஒருவர் இருக்கிறார்னு கேட்டால் அவர் சிவபெருமான் ஒருவர் தான். என்னன்னு கேட்டால் பிறப்பு இறப்புக்கு உட்படாதவரே அந்த மரணம் இல்லாதவர். அதனால்தான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதி அப்படின்னு திருவெம்பாவையில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்வார். அப்போ ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அவர். இப்போ தோற்றம் முடிவு இல்லாதவர் அவர். அதனால் அவருக்கு பிறந்தாதான மரணம், பிறப்பே இல்லாதவர், அவருக்கு ஏது மரணம்? அப்போ முதல் குறைபாடு அவரிடத்துல இல்லை என்று நம்ம நிறுவிட்டோம். வேற யாருக்கும் இல்லை அப்படி ஒரு குறைபாடு.
இரண்டாவது குறைபாடு இந்த அறியாமை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த அறியாமை என்பது அவருக்கு இல்லவே இல்லை. ஏன்னா எல்லாவற்றையும் ஒரு சேர அறியக்கூடியவன். நாமெல்லாம் எப்படி அறிகிறோம்? ஒரு விஷயம் ஒருவர் சொன்னால் அதை சுட்டி சுட்டி அறிகிறோம். இப்போ வந்து ஒரு செல்ஃபோனில் இந்த இடத்துல இப்படி டைப் பண்ணுங்க, இப்படி போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அவர் சொல்ல நாம் அறிந்து கொள்கிறோம். இதுக்கு பேர் என்னென்னா, அவர் அறிவிக்க நாம் அறிகிறோம் இல்லையா? அதனால் அறிவிக்க அறியும் அறிவு நம்முடைய அறிவு. அது என்ன பண்ணுறோம்? ஒன்று ஒன்றா அறிகிறோம். இப்போ பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்ணால் பார்த்து மட்டும் அறிவோம், இல்லை காதால் கேட்டு மட்டும் அறிவோம், அல்லது நுகர்ந்து அறிவோம், மூக்கால் நுகர்ந்து அறிவோம், ஊர் உடம்பால் ஸ்பரிசம் அப்படி அறிவோம். இப்படி ஐந்து புலன்களால் ஒன்று ஒன்றாக அறிவோம். இறைவன் அறிவிக்காமலே அறிவார். அவருடைய அறிவு எப்படிப்பட்ட அறிவு என்று கேட்டால் முற்றறிவு, அது பேரறிவு. நம்முடைய அறிவு சிற்றறிவு. அப்போ அவருக்கு அந்த அறியாமை என்பது துளி கூட இல்லை. இரண்டாவது குறைபாடு அவரிடத்துல இல்லை. அடுத்தது மூன்றாவது குறைபாடு என்ன சொன்னோம்? துன்பம் அல்லது பிணி, அதை நோய் வருது அல்லது மூப்பு வருகிறது, இதெல்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. அவர் எப்படிப்பட்டவர் தான்? இன்ப வடிவினன். நம்ம நடராஜ பெருமானுக்கு என்ன சொல்லுவோம்? ஆனந்த நடராஜர். ஆனந்தமே வடிவானவர், அப்படிப்பட்டவர் அவர். அவருக்கு துன்பம் என்பது கொஞ்சம் கூட இல்லை. அப்போ இப்படி இந்த மூன்று குறைபாடும் அவரிடத்துல இல்லையா? அதனால தான் அவர் வைத்தியநாதர்னு பேர். வைத்தியநாதர்னு ஏன் பேருனா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த நோய் துன்பங்கள் குறைபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர் அவர். அதனால் அவருக்கு, ஏன்னா அவருக்கு ஒரு பேராக இருக்குது, ஆயிரம் பேர், ஆயிரம் திருநாமம் நாம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ. மாணிக்க வாசகர் திருத்தெல்லேனம் பகுதியில் அருளி செய்வார். ஓர் உருவம் ஒரு நாமம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் நாம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ என்று அருளி செய்வார். இப்படி இந்த மூன்று குறைபாடுகளும் இல்லாமல் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு என்ன பேருங்கன்னு கேட்டால் நீங்கள் சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, முழுமுதற் பொருள்னு வச்சுங்க, பரம்பொருள்னு வச்சுக்கோங்க, வைத்தியநாதன் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு திருக்கோயிலையும் ஒவ்வொரு பெயர் சொல்லப்படுகிறது, என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க. ஆனால் முதல் குறைபாடு சொன்னோம் இல்லையா, அந்த மரணம். இந்த மரணம் இல்லாத அவருக்கு பேர் என்னன்னு கேட்டால் சத் என்று பெயர். சத் என்று சொன்னால் நிலையாக என்றும் ஒருபடித்தாய் இருக்கக்கூடியவர்னு பேர். அது என்ன சொல்லுவோம்? சத்தாம் தன்மை, என்றைக்கும் இருக்கக்கூடியவர். அது முதல் குறைபாடு இல்லாததுனால அவருக்கு பேரு சத்து, சத்தானவன். இரண்டாவது குறைபாடு அறியாமை இல்லைன்னு சொன்னோம். அவர் வந்து பேரறிவு முற்றறிவுன்னு சொன்னோம். அந்த அறிவுக்கு பேர் என்ன வடமொழியிலன்னு கேட்டால் சித்து என்று பெயர். அப்போ சித்தானவன். இப்போ சத்தானவன், சித்தானவன். மூன்றாவது என்ன சொன்னோம்? நமக்கு துன்பம் இருக்குது, அவனுக்கு துன்பமே இல்லாத இன்பத்தோடு இருக்கிறான். அந்த துன்பமே இல்லாத இன்பத்திற்கு பெயர்தான் பேரின்பம் அல்லது ஆனந்தம். அப்போ அவன் ஆனந்தமே வடிவானவன், அதனால் அவன் ஆனந்தமானவன். அப்போ இந்த மூன்று குறைபாடு இல்லாதவனை நம்ம எப்படி பெயர் சொல்லி கூப்பிடலாம்? சத்தானவன், சித்தானவன், ஆனந்தமானவன். இப்படி மூன்றா நம்ம அழைக்கும் பொழுது இந்த மூன்றையும் சேர்த்து சத்து கூட்டல் சித்து கூட்டல் ஆனந்தம் சச்சிதானந்தம். இந்த சச்சிதானந்த மயமாக இருக்கக்கூடியவன் எவனோ அவனே முழுமுதற் பொருள். அப்படிப்பட்டவன் யார் என்று கேட்டால் அது சிவபெருமானே. அதனால தான் சைவ சமயம் சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டதுன்னு சொன்னோம். அப்போ சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுளான்னு கேட்டால் இந்த மூன்று குறைபாடுகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் அவர் ஒருவரே. அதனால சிவபெருமான் ஒருவரே முழுமுதற் கடவுள் என்று நாம் நிறுவுகிறோம். வேறு யாருக்கும் அந்த குவாலிட்டி, அந்த தன்மை இல்லவே இல்லை. ஆகவே சிவபெருமானே அனைவருக்கும் கடவுள். அப்போ கடவுள்னா ஒருவர் தான். அவர் யாருன்னு கேட்டால் சிவபெருமான் தான். இந்த அடிப்படை சைவ சித்தாந்தம் கற்கக்கூடிய நமக்கு மனதிலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு என்ன ஒரு ஒரு நாளைக்கே சொல்லலாம், நீங்கள் வியாழக்கிழமையில் இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு என்ன உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து இன்றைக்கு சொல்லக்கூடிய நிறைய செய்திகளெல்லாம் இன்றைக்கு வந்து அப்படியே, அதுவும் பார்த்திங்கன்னா இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடிய வேலையில் நிறைய செய்திகள் நம்முடைய மொபைல் பல இடங்கள்லேருந்து வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த செய்திகளெல்லாம் உண்மையாக இருக்கின்றனவா என்று நம்ம பார்க்கணும். அதனால்தான் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று நமக்கு தெய்வ புலவர் திருவள்ளுவர் நமக்கு ஒரு அறிவுரையாக சொன்னார். அதனால் எந்தெந்த பொருள் சொன்னாலும் அதில் உண்மைத்தன்மையை நாம் வந்து அறிந்து தான் நம்ம அதில் வந்து நம்ம வந்து நம்மை ஈடுபடுத்த வேண்டும். அதனால தான் நம்ம சைவ சித்தாந்தமும் என்ன சொல்கிறோம், நீங்கள் வாங்க, நம்ம காரண காரியத்தோட எல்லா செய்திகளையும் சொல்கிறோம், நீங்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு ஓப்பனாக எடுத்து வைக்கிறோம், இதில் ஏதாவது உங்களுக்கு ஐயங்கள் இருந்தாலும் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். இது இப்படி இருக்குதுங்க, எப்படிங்க? இப்போ சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என்று நாம் இப்போ சொல்லிட்டோம், நிறுவிட்டோம். இந்த மூன்று குறைபாடுகளை வேற யாராவது நிவர்த்தி செய்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க முழுமுதற் கடவுள்னு வைத்துக் கொள்ளலாம். வேற யாருமே இல்லை இந்த பிரபஞ்சத்தில். ஆகவே சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என்பதை நாம் நிறுவிவிட்டோம். சரி, சிவபெருமான் முழு முழுமுதற் கடவுள்னு நிறுவிட்டோமே, அவர் அருளி செய்த நூல்கள் என்னென்ன நமக்கு என்று நம்ம பார்க்கணும். நம்ம அவ அவர் கருணையே வடிவானவர், இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபகமாக இருக்கக்கூடியவர். அவர் அருளி செய்த நூல்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நூல்னு நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் தான் பெரிய வல்லன்மை உடையவர் இல்லையா, சச்சிதானந்தமயமானவர் இல்லையா அவர். அவர் ஒரே நூலில் எல்லா செய்தியும் சொல்லக்கூடாதா? ஏன் ரெண்டு நூலில் ரெண்டு நூலாக நமக்கு அருளி செய்திருக்கிறார் என்று ஒரு வினா.
ஏன் அவர் இரண்டு நூல்களை அருளி செய்தார்? அப்போ நம்ம சைவ சமயத்தை சார்ந்த நமக்கு எந்தெந்த நூல்களெல்லாம் பிரமாண நூல்கள்? ஏன்னா நம்ம ஒரு செய்தி சொல்கிறோம்னு சொன்னால் ஏதோ நாம் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. இந்த செய்தி இந்தந்த நூல்களிலே இருக்கிறது என்று அதற்கு மேற்கோளாக நாம் காட்ட வேண்டும். அதுதான் பிரமாண நூல்கள். அப்படி நமக்கு பிரமாண நூல்களாக எத்தனை நூல்கள் இருக்கின்றன? ஏன் ஒரு நூல் போதாதா? ஏன் பல நூல்கள் இருக்கின்றன? இப்போ வேறு ஒரு மதங்களில் கொள்கைகளில் எடுத்துக்கொண்டோம்னா அவங்களாம் ஒரு ஒரு நூல் தான் வைத்திருப்பார்கள். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் இருக்கின்றன. அப்போ அதற்கு என்ன காரணம் என்பதை அடுத்த சிந்தனையிலே நாம் சிந்திக்கலாம் என்று சொல்லி இந்த அளவில் இன்றைய சிந்தனையை நாம் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.